ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நம்ம Manidharmabiotech நிறுவனத்தின் சார்பாக உலக மக்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. உழைக்கிற மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா துறையிலையும் இன்றைக்கி பரவி இருக்கும். உழைப்பு இல்லாமல் இன்றைக்கி இந்த உலகம் வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைஞ்சிருக்க முடியாது. நம்மளோட முயற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பாக மாறுது. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும்னு வள்ளுவர் சொல்கிறார். ஸோ நம்ம செய்யக்கூடிய முயற்சி, அதுக்கு நம்ம போடக்கூடிய வந்து உழைப்பு, இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தில் நம்மளை முன்னிலைப்படுத்துது. நாம் உயரணும், நம்மளை சேர்ந்தவங்களும் உயரணும் அப்படின்னா அதுக்கு உழைப்பும் முயற்சியும் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த உழைப்பாளர் தினத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கு உழைச்சி தரக்கூடிய நபர்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று, அவங்களுக்கு தேவையான நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரைட்ஸை கரெக்டாக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யுங்க. இந்த ரெண்டு விஷயத்தால் அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. உழைக்கிற மக்கள் சந்தோஷமாக இருந்தால் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க, நாடும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த உழைப்பாளர் தினத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் எப்போ செலிப்ரேட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சதுன்னா நீங்கள் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த உழைப்பாளர் தினத்தை ரொம்பவே சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்ம Manidharmabiotech அன்றைக்கி ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ தாராளமாக வந்து நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.